கழுகு என்ன பண்ணும், 40 வயது வரைக்கும் அதோடைய ஆயுள். அந்த கழுகினுடைய மூக்கு இருக்கு இல்லையா, அலகு, அது முத்திடும். அதால உணவை கொத்தி சாப்பிட முடியாது. அதனுடைய இறக்கைகள் பருத்து அது பறப்பதற்கு அதுவே பாரமாயிரும். இதனால் அது பறக்கவும் முடியாது, இரையை தேடவும் முடியாதுங்கிற அளவிற்கு ஆகி அந்த கழுகு என்பது மெல்ல மெல்ல உணவு பற்றாக்குறையால அது நோய்வாய்ப்பட்டு இறந்துரும். இந்த கழுகிலிருந்து சில கழுகு மட்டும் மாறுபடும். எவருமே அணுக முடியாத ஒரு தனி மலை பிரதேசத்திற்கு போகும். அந்த மலை பிரதேசத்துல தனியாக ஒரு பாறையில் அமர்ந்து கொண்ட கழுகு என்ன பண்ணும் தெரியுமா? தனக்கு இடையூறாக இருந்து வளர்ந்த அந்த மிகப்பெரிய நீண்ட மூக்கு அந்த எதிரே இருக்கக்கூடிய பாறையில் மோதைக்கும். பிறகு கூர்மையான அலகு முளை. அந்த கூர்மையான மூக்கில் தனக்கு இடையூறாக பறப்பதற்கு இடையூறாக இருந்த அந்த ரெக்கைகள்லாம் இருக்கு இல்லையா, அது ஒவ்வொன்றாக பிக்கும். கடைசியில அந்த கழுகு மொத்தமா அப்படியே வடிவம் குன்றி வெறும் தோலாக காட்சியளிக்கும். ஒவ்வொரு இறகாக முளை. அந்த அத்தனை மொத்த புதிய இறகுகளும் முளைத்த பிறகு புதிய கூர்மையான மூக்கோடு அந்த கழுகு பறக்கும் போது அதற்கு பெயர் கழுகல்ல, அதற்கு பெயர் ராஜாளி.